வணக்கம். நாம் இன்று தீ விபத்திலிருந்து பாதுகாக்க தேவையான முன்னெச்சரிக்கைகளை பற்றி பார்க்கலாம். தீயணைப்பான் தயாரா? வீட்டில் செயல்படும் தீயணைப்பான் இருக்கிறதா என சரிபார்க்கவும். குழந்தைகள் மற்றும் சமையலறை சூடான பொருட்கள், மின் சாதனங்கள் அருகே குழந்தைகளை விட வேண்டாம். எண்ணெய் தீ விபத்து. நீர் ஊற்ற வேண்டாம். மூடியால் மூடுங்கள் அல்லது போர்வையை பயன்படுத்துங்கள். தீ முழுமையாக அணையட்டும். சுடும் பொருட்களை கவனமின்றி விட்டுவிட வேண்டாம். சேலையோ நைலான் உடையோ சமையலறையில் வேண்டாம். எளிதில் தீப்பற்றும் ஆடைகளை தவிர்க்கவும். குப்பை தொட்டி தீ. ஈரத்துணியால் மூடி ஆக்சிஜன் புகுவதை தடுக்கவும். வாயு கசிவு. கதவுகள், ஜன்னல்கள் திறந்து காற்றோட்டம் செய்யுங்கள். தீப்பெட்டி விளக்குகளை இயக்க வேண்டாம். எரிவாயு சிலிண்டர் பாதுகாப்பு. குளிர்ச்சியான காற்றோட்டமுள்ள இடத்தில் வைக்கவும். நேரடி சூரிய ஒளியை தவிர்க்கவும். பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை உங்கள் குடும்பத்திற்காக. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.